sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது SYLLABUS கிளாரிஃபிகேஷனுக்கான வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ என்னன்னா புக்ஸ் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், ஜிகே புக்ஸாக இருந்து கொடுத்துருப்பேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் புக்ஸ்களையும் வச்சு ஒரு வீடியோ கொடுப்பேன். தமிழ் புத்தகங்கள் எப்படி பயன்படுத்தணும், அவுட் ஆஃப் சோர்ஸ் புத்தகங்கள்லாம் வச்சு இன்னொரு வீடியோ கொடுப்பேன். அப்போ ஜிகே தமிழ், அதுக்கப்புறம் மேக்ஸ் புக்கும் வச்சு ஒரு வீடியோ கொடுப்போம். மேக்ஸில் எப்படியெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணனா நீங்கள் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணலாம், அது ஒரு வீடியோ கொடுப்போம். அந்த மூணு வீடியோ பதிவும் உங்களுக்கு வந்து வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறது என்ன ஏனோ தானே ஆரம்பிச்சிடக்கூடாது. இப்போ SYLLABUS கிளாரிஃபிகேஷனுக்கான வீடியோ. SYLLABUS கிளாரிஃபிகேஷன்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. என்னன்னா மொதல் வந்து சிலபஸை வந்து நல்லா மைண்டில் ஏற்றிடணும். இப்படி நல்லா மைண்டில் வந்து ஏற்றிடணும் சிலபஸை. நீங்கள் நாளைக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசும்போது எப்பா சயின்ஸில் எத்தனை டாபிக் பாருங்கன்னா, சார் பிசிக்ஸில் இதெல்லாம் இருக்குது, கெமிஸ்ட்ரியில் டாபிக் சொல்கிற அளவுக்கு ஏற்றிடணும். நம்முடைய இந்த SYLLABUS தான் வெற்றியவே தீர்மானிக்க போகுது. புத்தகங்கள்ல ஐயாயிரம் பக்கத்தை மனப்பாடம் பண்றோம். எவ்வளவு பக்கம்? ஒரு ஐயாயிரம் பக்கங்களை படிக்கிறோம், மனப்பாடம் பண்றோம். நம்ம ஏன் இந்த நாலு பக்கத்தை நம்ம மனப்பாடம் பண்றது இல்ல? சார் இதுல பார்த்தாலே தெரியும் சார், விசைன்னு சொல்லுவேன், அழுத்தம் சொல்லுவேன், ஒளி ஒளி வெப்பம்னு சொல்லுவேன். ஏன் இந்த நாலு வரி சொல்ற நம்ம ஏன் நம்ம மிச்ச எல்லா வரியும் நம்ம ஏன் சொல்ல முடியாது? இது சொல்றதுனால என்ன சார் பெருசா? ஒரு டாபிக் படிக்கும்போது SYLLABUS தெளிவா மைண்ட்ல இருந்துச்சுன்னா ஓகே இந்த டாபிக் இருக்கா இல்லையான்னு அந்த இடத்துலயே தெரியும். திரும்ப SYLLABUS போய் பார்க்க வேண்டியதில்லை. SYLLABUS மைண்ட்ல இருந்தா மட்டும்தான் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நியூஸ் பார்த்தா கூட அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி அந்த விஷயத்தை பார்க்க முடியும். SYLLABUS மைண்ட்ல ஏத்திருங்க. யூபிஎஸ்சி படிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சிலபஸை மனப்பாடம் பண்ணிடுவாங்க கம்ப்ளீட்டா SYLLABUS. ஏன்னா எங்கேயாவது ஒரு விஷயத்தை பார்த்தா, இப்போ ஒருத்தர் புலவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புலவர் வந்து சிலபஸ்ல இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் ஓகே இது சிலபஸ்ல பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தெரியும். பட் சிலபஸே மைண்ட்ல இல்லைன்னா நம்ம சும்மா ப்ரிப்பரேஷன் ஸ்கூல் புக்கை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரைட்டாப்பா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பொது அறிவியல். இதுல மொத்தம் அஞ்சு கேள்விகள் வருது கிட்டத்தட்ட. இந்த அஞ்சு கேள்வியில பொறுத்தளவுக்கு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன் இந்த இந்த எக்ஸாம்ஸ்ல அண்ட் மோர் தென் சரௌண்ட் சாட்டியும் நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் தான், நைன்த்து டென்த்து ரெண்டே புத்தகம் தான். அந்த ரெண்டு புத்தகத்துல ஒரு பதினஞ்சு டாபிக் இருபது டாபிக், அதுல இருபது பாடம் இருபது பாடம் நாற்பது பாடம் இருக்கும். அவ்வளவும் படிக்க வேணாம். நமக்கு தேவையான டாபிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா ஒரு பதினஞ்சு டு இருபது டாபிக்ஸ் தான். அதை தெளிவா படிச்சாலே இந்த அஞ்சுல நாலு வினா அடிக்கலாம். ஒரு வினா நம்ம நடப்பு நூல் சார்ந்து ஏதாவது ஒன்று வரும். இந்த தொழில்நுட்பம் இருக்கு பார்த்தீங்களா, நடப்பு நூல்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள் நடப்பு நூல். அண்மை கால அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம்னாலே ஒண்ணு கிருமி, வைரஸ், இல்லை ஏதாவது டெக்னாலஜி, இந்த நோபல் பரிசு, இல்லைன்னா இஸ்ரோ ராக்கெட். இதை தாண்டி வேற எதுவும் போக மாட்டோம். ஒரு கொஸ்டின் மட்டும் போவாங்க, மிச்ச நாலு கொஸ்டின் அதுல இருக்கும். இப்படிதான் அதோடைய பேட்டர்ன் இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ அப்ப அதை எப்படின்னா இயற்பியல் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. தனித்தனி பேஜை ஒட்டுவீங்க. சிலபஸை SYLLABUS ஒட்டிருப்பீங்கல்ல, தனி இந்த பேஜை இந்த பேஜ் ஃபுல்லா சயின்ஸ் சம்பந்தமா இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல எவ்வளவு டாபிக் இருக்கு பாருங்க, அஞ்சு, மொத்தம் ஒன்பது டாபிக் இருக்கு. அப்ப தெரியணும் ஒன்பது டாபிக் இருக்கு அப்ப நல்லா மனப்பாடம் பண்ணிக்க. நாளைக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினான வேலை என்னன்னா இந்த சண்டே ஒரு நாள் நீங்க எடுத்துக்காங்க. நீங்க கூப்பிட்டு கேட்டா கான்சியஸ் எல்லாம் SYLLABUS. இப்ப நீங்க சிலபஸ்ல எந்த வரி கேட்டாலும் ஒரு எழுபது சதவீதம் சொல்லுவீங்க.
நூறு சதவீதம் சொல்ற மாதிரி ரெடி ஆயிக்காங்க. அப்பனா இன்னும் படிக்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கும். நீங்க இத்தனை நாள் படிச்சது சிலபஸை கூட நான் படிக்கலடான்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா படிச்சிருங்க. அப்ப இந்த கெமிஸ்ட்ரியில நாலு டாபிக் இருக்கு, தெரிஞ்சுக்காங்க. தனிமம் சேர்மம், அமிலங்காரம், உப்பு, பெட்ரோலியம், பூச்சிக்கொல்லி, அப்புறம் உலோகவியல். அப்ப தெரிஞ்சிச்சு. அப்ப ஓகே நாலு டாபிக் இருக்கு. அடுத்து உயிரியல்ல எத்தனை டாபிக் இருக்கு? பத்து டாபிக் இருக்கு. அப்ப அங்க இங்க ஒரு பத்து, இங்க ஒரு நாலு, அங்க ஒரு ஒன்பது. புரியுது? அப்ப இத்தனை டாபிக் தான் சயின்ஸ்ல இருக்கு. ஆனா கொஸ்டின் இவ்வளவுதான் வருது. இப்படி நீங்க தெரிஞ்சு படிங்க. அடுத்து புவியியல் ஐந்து கேள்விகள். டென்த் புக் ஜாகிரபி மட்டும் பத்தாது. பிளஸ் ஒன் பிளஸ் டூலையும் ஒரு சில டாபிக்ஸ் இருக்கு, லைட்டா டச் ஆகும். நான் அது உங்களுக்கு பிடிஎஃப் கொடுப்பேன், அதுலயும் டச் ஆகுது, அதையும் படிக்கணும். ஆனா இதுக்கு அவுட் சோர்ஸ் போகணுமா சார்? தேவையில்லை. புவியியலுக்கு ரொம்ப அவுட் சோர்ஸ் போக வேண்டியது இல்லை. பிளஸ் ஒன் பிளஸ் டூல இருக்கிற முக்கியமான பகுதியிலும் டென்த் ஜாகிரபியே போதும். எப்படினாலும் குழப்பி தான் கேட்பாங்க. அதே சிக்ஸ்த்து டு எயித்துலையும் அது ஒரு சின்ன சின்ன ஒரு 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 நாலஞ்சு பக்கம், ஒரு பத்து பதினஞ்சு இருபது பக்கம் இருக்கு. இந்த சுற்றுலா பாடம் ஒரு சில பாடம் இருக்கு மக்கள் தொகை சார்ந்து, அதை கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்கணும். அதெல்லாம் மெர்ஜ் பண்ணா அது கொஞ்சம் இருக்கு. அப்ப அதையும் நம்ம புவியியல்ல பொறுத்த அளவுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டா பிரிச்சு படிக்கணும். பொதுவா இது எல்லாமே டென்த் புக் பேஸ் பண்ணி இந்த பன்னெண்டு டாபிக்குமே புவி அமைவோட அந்த ஒன்னாம் பாடம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி மழைப்பொழிவு, பருவம், இது எல்லாமே அந்த பாடத்துல சப்கெட்லைனாவே இருக்கும். மழைப்பொழிவு, வானிலை, நீர்வளம், அப்படியே ஆறு, மண்ணு, கனிம வளம், காடு, வேளாண், அப்படியே தகவல் தொடர்பு. இந்த தகவல் தொடர்பு அந்த ஏழாம் பாடத்துல இருக்கும். இது அப்படியே டென்த் புக்கு. அடுத்து என்னன்னா புவியியல்ல பார்ட் டூ அஞ்சு உணவா இருந்தாலும் தமிழ்நாடு இந்தியால மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், இது எக்கனாமிக்ஸ் சார்ந்தும் தெரிஞ்சுக்கணும், இது வெளியே சார்ந்தும் நம்ம அவுட் சோர்ஸும் இது தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த டாபிக் பேரிடர் பேரிடர் மேலாண்மை லோ ஸ்டாண்டர்ட்ல இருந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூலையும் பேரிடர் மேலாண்மை இருக்கு, அங்கேயும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்டாப்பா? அடுத்து சுற்றுச்சூழல் பருவநிலை, அது ஹை ஸ்டாண்டர்ட்லயும் இருக்கு, லோ ஸ்டாண்டர்ட்லயும் இருக்கு. சயின்ஸ் புக்கு போய் நம்ம பார்க்கணுமா அப்படின்னா அந்த அளவுக்கு தேவையில்லை. அடுத்து புவியியலுடைய அடையாளங்கள், இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கூட புவிசார் குறியீடு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நடப்பு நிகழ்வுகள் பொறுத்தளவுக்கு ஒண்ணு, ஒரே ஒரு கொஸ்டின், அது உள்ளேயே கேட்டாலும் கேட்டதுதான், வந்தாலும் வந்ததுதான். ரைட்டாப்பா? ஓகே. அப்ப அஞ்சு அஞ்சு பத்து கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? பதினேழு டாபிக் இருக்கு, இதுல ஒரு பன்னெண்டு, இதுல ஒரு அஞ்சு டாபிக், பதினேழு டாபிக் இருக்கு. ரைட்டு. அடுத்து குரூப் ஃபோர்ல பத்து கொஸ்டின் கேட்கக்கூடியது. எவ்வளவு பெரிய மாத்திரை அப்படின்னு சொல்லி தேவையான ஒரு படத்துல சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய சிலபஸ், ஆனா பத்து கொஸ்டின். ஆனா அந்த பத்து கொஸ்டின் வந்து பிக்ஸ்டா வரும், கஷ்டம் இல்லாம வரும். அதுதான் அந்த பத்து கொஸ்டின். இதை வந்து ஆன்சன் மிடில் ஐஎன்எம் ரெண்டா பிரிச்சிடணும் தலைவர்கள் எல்லாம். அப்ப ஆன்சன் மிடில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர், டெல்லி சுல்தான், முகலாயர் மற்றும் மராத்தியர், தென்னிந்திய வரலாறு. இந்த தென்னிந்திய வரலாறு படிக்கும்போது லோ ஸ்டாண்டர்ட்ல ஹை ஸ்டாண்டர்ட் ரெண்டு படிப்பீங்க. இந்த லோ ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது இந்த பல்லவர்கள் படிக்கும்போது ராஷ்டிரகூடர்களும் சேர்ந்து வரும். அதெல்லாம் கொஞ்சம் படிங்க. அதுல இருந்து கூட ஒரு ஒரு பொறுத்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரு பாடம் படிக்கிறீங்கன்னா அந்த பாதி எதுவும் ஸ்கிப் ஆகாதீங்க, முழுமையா படிச்சிருங்க அந்த பாடத்தை. அதை நான் சொல்றேன் உங்களுக்கு, அதை நான் அந்த ஷெட்யூல் வரும்போது அதை கொடுக்கும்போது சொல்லுவேன். அப்ப இந்த அஞ்சு பாடம் ரைட்டா, அப்ப அஞ்சு தான் இருக்கு. ஓகே, இந்த அஞ்சு பாடத்துல நீங்க படிச்சீங்கன்னா நாலு வினா வரும். அப்படித்தான் வந்துகிட்டு இருக்கு. மொத்தம் பத்து கொஸ்டின்ல இங்க நாலு வினா வருது, கீழே ஆறு வினா வருது. ரைட்டாப்பா? ரைட். டிஎன்பிஎஸ்சி பேட்டர்னை பொறுத்தளவுக்கு நம்பக்கூடாது சார். திடீர்னு அங்க ஆறு கேட்டு இங்க நாலு கேட்பாங்க, கேட்கட்டும்.
படிக்கிறேன்னு முடிவாயிருச்சு, நல்லா படிச்சுப்போம். நாலு கேட்டான்னா ஆறு கேட்டான்னா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருக்காங்க. ஏற்கனவே கேட்டதை நான் சொல்றேன் உங்களுக்கு. அடுத்து இந்தியாவின் வரலாறு பண்பாடு. இந்த பாருங்க, இந்த மூணு டாபிக் ஒரு காமன் டாபிக். இந்த காமன் டாபிக்ல எல்லாமே வந்துடும். இந்திய தேசிய காங்கிரஸ்னா பிளஸ் டூ புக்ல இருக்கு, கிளீனா இருக்கு, ரெண்டாம் படமும் மூணாம் படத்துல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன், இந்த இந்த ஒரு வரிக்காக அந்த பிளஸ் ஒன் புக்ல இப்போ வரைக்கும் கொஸ்டின், இந்த பாடம் அப்படியே பிளஸ் ஒன் புக்ல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கொஸ்டின் பிளஸ் ஒன்லயே கேட்டுட்டே இருக்காங்க. டென்த்லயும் இருந்தாலும் பிளஸ் ஒன்ல கேட்கறாங்க. தேசிய மறுமலர்ச்சி ரெண்டு இடத்துல இருக்கும் பிளஸ் ஒன் டென்த்ல. இந்த மூணு வரியை நீங்க நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யார் யார் தலைவர்கள்லாம் கொடுத்துருக்காங்க? அம்பேத்கர் கொடுத்துருக்காங்க, பகத்சிங், பாரதியார், வஉசி. பாரதியார்லாம் தமிழ் சிலபஸ்ல பாரதியாரே இல்ல, பாவேந்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த பாரதியார் இங்க கொடுத்துட்டாங்கல்ல, புரியுதா உங்களுக்கு? வஉசி, தந்தை பெரியார். இப்ப பாரதியார் இங்க இருக்காரு. அது ஹிஸ்டாரிக்கல் மட்டும் இல்ல, தமிழ் சார்ந்து நம்ம படிச்சுக்கணும். ரைட்டாப்பா? தந்தை பெரியார், வஉசி, நேரு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து. இது இது கொஞ்சம் இது பேஸ்ட் வந்து தப்பா மாறி இருக்கு, இது அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. ரைட்டாப்பா? அடுத்து ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மகாத்மா காந்தி, மூலூர் ராமாமிர்தம். அப்போ பதினோரு பேர் இருக்காங்க. எத்தனை பேர் இங்க இருந்து ஆரம்பிச்சு இவரையும் சேர்த்தா ஆஹ் இங்க எக்ஸ்ட்ரா இது பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க. இந்த பன்னெண்டு பேரை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா, படிக்கும்போது நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இதுல இருந்து தான் அது டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஹை ஸ்டாண்டர்டு போகணும். இது வந்து பாத்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்ல இருக்கும். இது வந்து ஜாகிரபி புக்கு, எத்திக்ஸ் புக்கு இந்த சார்ந்து போகணும். இது தமிழ்நாடு சார்ந்து. இப்ப என்னதான் இருந்தாலும் அங்கதான் தமிழ்நாடு சார்ந்து இருந்தாலும் லாஸ்ட் யூனிட்ல இருந்தாலும் இங்கேயும் தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகளும் இயக்கங்களும் கேட்டிருக்காங்க. அப்ப புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனாலதான் இது ரெட் கலர்ல கொடுத்து இது பண்ணியிருக்கேன். அடுத்து பத்து கொஸ்டினுக்கு பாருங்க எவ்வளவு படிக்கிறோம்னு. அடுத்தது constitution, one of the king. இதுதான் சிலபஸ்ல ரொம்ப ஈஸியும் கூட பெருசும் கூட, மார்க்கும் அதிகம், ஈஸியா எடுத்துடலாம். ரைட்டாப்பா? இந்திய ஆட்சியல் அதையும் நம்ம என்னன்னா இந்த டென்த்து டுவெல்த்து புக் பேஸ் பண்ணி இந்த பதினோரு டாபிக் இருக்கும். டென்த்து டுவெல்த்துல அந்த முதல் ரெண்டு பாடத்துல இது அடங்கிருது, எல்லாமே மத்திய அரசு சார்ந்து இருக்கும். அந்த பார்ட் டூ வரும்போது மாநிலம், அந்த உள்ளாட்சி அமைப்பு, அந்த கூட்டாட்சி தத்துவம், பஞ்சாயத்து ராஜ், இந்த தேர்தல் நீதி அமைப்புகள், நீதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி, இதெல்லாம் இங்க வந்துடும் பார்ட் டூல. பார்ட் த்ரீ எப்படி பிரிச்சு இதெல்லாம் அவுட் சோர்ஸ் தான் படிக்கணும். லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறிவு உரிமை பெருசா ஸ்கூல் புக்கில் இருந்தாலும் அதை எக்ஸ்ட்ரா நம்ம படிச்சுக்கணும். இப்போ இந்த லோக்பாலை பத்தி எக்ஸ்ட்ரா இதை பத்தி இப்போ நுகர்வோர் அமைப்புகள் இருக்குன்னா பிளஸ் ஒன் காமர்ஸா பிளஸ் டூ காமர்ஸா, காமர்ஸ் புக்ல போய் நுகர்வோர் பிளஸ் ஒன் நினைக்கிறேன். நுகர்வோர் அமைப்புகள்னு ஒரு வரி இருக்கு, ஒரு பாடமே இருக்கு. அது நாலு பக்கம், வெறும் நாலு பக்கம். பிளஸ் ஒன் சொன்னோம்னா ஐயோ பிளஸ் ஒன்னா நாலு பக்கம். அந்த பாடத்தை நீங்க படிச்சீங்கன்னா அந்த கொஸ்டினை கிளீனா அடிக்கலாம். இது அரசியல் கட்சிகளும் சார்ந்தது. இப்ப நம்ம எலெக்ஷன் நடக்க போது இந்த எலெக்ஷன்ஸ் பத்தி நிறைய அப்டேஷன், ஓட்டிங்கா இருக்கட்டும், எத்தனை வேட்பாளர்கள் நின்னாங்க, எவ்வளவு எல்லாமே தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். இந்தியா முழுக்க எங்கெங்க எலெக்ஷன் நடந்துச்சு, எவ்வளவு வாக்கு பீகார்ல எலெக்ஷன் நடந்துச்சு, எவ்வளவு வாக்கு சதவீதம் நடந்துச்சு, அங்க யார் எந்த கட்சி ஜெயிச்சாங்கன்னு சொல்லி எந்தெந்த கட்சி என்ன சின்னங்கள் பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிறதா. இது குரூப் டூக்கும் உதவியா இருக்கும், குரூப் ஃபோருக்கும் உதவியா இருக்கும். சார் இதெல்லாம் அதான் நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ நீங்க தேடணும்னா தான் பத்து பக்கம் தேடணும். நாங்கள் ரெடி பண்ணி பத்தே பக்கத்துல கொடுக்குறோம், அதை படிக்கிறது தானே உங்களுக்கு வேலை வேலையா இருக்கணும், அப்படி சொல்றேன். Right, okay. இது அரசியலமைப்புல மூணு பார்ட்டா இருக்கு. மனப்பாடம் பண்ணுங்க, எல்லா பகுதியும் மனப்பாடம் பண்ணுங்க. அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ் டுவெண்ட்டி கொஸ்டின், தமிழ்நாடு வளர்ச்சி. நம்ம எப்பவுமே எக்கனாமிக்ஸ் தான் இருபது கொஸ்டின் நினைச்சுக்கிறோம், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது உங்களுக்கு. ரைட்டா? இங்க ஆறு கொஸ்டின் இப்ப பாருங்க, இந்த பார்ட் ஒன்ல ஒரு அஞ்சு வினா ஆறு வினா தான் பாருங்க. இந்திய ஐந்தாண்டு திட்டம், இந்த திட்டக்குழு நிதி ஆயோக் பத்தி, இந்த நிதி ஆணையம், பேங்க்கு, இந்த ஜிஎஸ்டி பத்தி, அவ்வளவுதான். இந்த இந்த நிதி பகிர்வு அஞ்சு கொஸ்டின் தாராளம். இதுல இருந்து அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் தாராளம் வரும். மிச்சம் இருக்கிற எல்லா கொஸ்டினும் இங்க போயிருவாங்க, கீழே தான். இந்த ஏரியால இருந்து ஒரு நாலு கொஸ்டின். இது இந்திய பொருளாதாரம் சார்ந்த அந்த ஊரக பொருளாதார நலன் சார் திட்டங்கள் அது கேட்பாங்க. அதுக்கப்புறம் வறுமையை பத்தி கேட்பாங்க, வேலைவாய்ப்பு, கல்வி, மக்கள் தொகை, இது சார்ந்து வெளியெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். இது கொஞ்சம் அவுட் சோர்ஸ், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டா வெளியே தான் படிக்கணும். தமிழக அரசு இப்போ பா சிவா ஒரு புக்கெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு விஷயம்லாம் அவர் புத்தகம் போட்டிருப்பாரு, நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் புக் போட்டிருப்பாங்க, பட் எனக்கு அவர் தான் தெரியும். தமிழ்ல அழகாக கொடுத்துருப்பாரு. ஸோ அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் படிக்கணும். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு இருபது கொஸ்டின் எடுக்கணும்னா நம்ம இவ்வளோ விஷயம் படிக்கணும். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்க, சிலபஸை ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணுங்க. லாஸ்ட் யூனிட் வந்து சிக்ஸ்த் யூனிட், அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வரலேயே ஸ்கூல் புக் படிக்கணுங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. சங்காலம் முதல் இக்காலம் வரலன்னா தமிழ் இலக்கியம்னாலே முடிஞ்சு போச்சு, இக்காலம்னாலே முடிஞ்சு. ஸ்கூல் புக்ல எல்லாத்தையும் காமனா படிச்சு வச்சுக்கணுங்கிறதான். இது தமிழ் சமுதாய வரலாறும் தொல்லியல் கண்டுபிடிக்கணும் ஸ்கூல் புக்ல இருக்கு. History history book plus one புக்ல ஒரு நாலு பாடம் இருக்கும், அரசாட்சிகள் ஒரு நாலு பாடம் இருக்கும், மெர்ஜ் பண்ணி கொடுத்துருப்போம் நம்ம ஹண்ட்ரட் லெசன்ல. அதுலயும் சரி, அதுக்கப்புறம் தமிழ்லையும் சரி, இது சார்ந்து அங்க இருக்கு. இந்த ரெண்டு வரைக்காக ஸ்கூல் புக்கு, தமிழ் புக்கும் ஹிஸ்டரி புக்கும் போனோம். அதுக்கப்புறம் திருக்குறள் இவங்க போட்டு குழப்புவாங்க, இப்படி வாழ்வியல் விழுமியங்கள் அப்படி இப்படி மானுடம் அதுன்னுவாங்க. இது சார்ந்த அவங்க என்னென்ன அதிகாரம் கேட்டிருக்காங்கன்னு டாப் ஒரு முப்பது அதிகாரம் எடுத்து வச்சிருக்கோம். அந்த முப்பது அதிகாரத்தை சுத்தி சுத்தி கேட்கறாங்கப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கோம், அதையும் கொடுக்குறோம். அதே மாதிரி மொதல் இருபது அதிகாரம் தமிழ்ல படிச்சிடறோம், இது ஒரு முப்பது அதிகாரம். அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்குன்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல நம்ம ஒரு ஐம்பது அதிகாரம் நல்லா தெரிஞ்சாலே அடிச்சு பட்டைக்கலாம். அறம் பொருள் இன்பம், நம்ம இன்பம் அந்த இன்பத்துப்பால் போக வேண்டியதில்லை, அறம் பொருள்ல தான் எல்லா விஷயம் இருக்கு மேக்சிமம் டிஎன்பிஎஸ்சி ஆங்கிள். அது இன்பத்துப்பால்லையும் ஒரு குறள் கேட்டிருந்தாங்க ஒரு முறை, அது பெருசா நம்ம இன்னும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, விட்டுருங்க. இந்த ரெண்டு இதுல இதுல ஒரு ஐம்பது திருக்குறளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணிட்டா பத்து கொஸ்டின் வருது திருக்குறள், அங்க ஒரு நாலு இங்க ஒரு ஆறு, பத்து கொஸ்டின் வருது திருக்குறள் மட்டும். மொத்தம் ஒரு டிஎன்பிஎஸ்சில நீங்க இருநூறு கொஸ்டின்ல பத்து கொஸ்டின் நீங்க திருக்குறள் அட்டன் பண்ணலாம். திருக்குறளை அசால்ட்டா நினைக்காதீங்க, ஸ்பாட்ல அடிக்க போறேன், அப்படி அடிக்க போறேன், இப்படி அடிக்க போறேன், அதெல்லாம் கதைக்காகாது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு போனா நல்லா பண்ணலாம். அதை புரிஞ்சுக்கணும், அதனால புரிஞ்சுக்கிட்டா நல்லா அடிக்கலாம். அடுத்து அவ்வளவுதான். இது லாஸ்ட்ல வந்து இந்த தமிழ்நாட்டு சார்ந்து இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பாலிட்டிலையும் இருக்கும், பிளஸ் ஒன் பாலிட்டியில இருக்கும், டென்த்து ஹிஸ்ட்ரியில இருக்கும், டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில அங்கங்கே டச் ஆகும். அண்ட் போது இது அவுட் ஆஃப் சோர்ஸ் போக வேண்டியதில்லை. இது எயித்து புக்லேயும் இருக்கும். இதை கொஞ்சம் படிச்சுக்கிட்டோம்னா வேலை ஈஸி. ஏன்னா உங்களுக்கு வந்து இருபது கொஸ்டின் அப்படிங்கிறனால நம்ம அந்த ஃபோக்கஸ் கொடுத்தாகணும்.
ஏன்னா எக்கனாமிக்ஸ்ல இதுலேயும் இருபது. அப்போ இந்த ஏரியா எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கு பாருங்க. ஜிகேல ஃபுல் ஃபோர்ஸில் நீங்கள் கோர்ஸ் நல்லா நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஒரு முக்கியமான இவ்வளோ நேரம் இந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்கிறேன். நீங்கள் இந்த சண்டே எடுத்துக்காங்க. இதில் இருக்கிற எல்லா வரியிலும் நான் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார். நீங்கள் எந்த சிலபஸில் கூப்பிட்டு கேட்டாலும் இந்த வரியை நான் சொல்லுவேன் சார். இந்த வரி இங்கே எந்த சிலபஸில் இருக்குன்னா எத்தனை யூனிட்னு சொல்லுவேன் சார். கிளாரிட்டியாக இருக்கேன் சார். மண்டே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் சார்னு உறுதிமொழி எடுத்துக்காங்க. So thank you thank you to all. Thank you. P D F குரூப்பில் அனுப்பிச்சிடுறேன். Thank you.